ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பரமசிவனார் ராமநாமத்தினுடைய மகாத்மியத்தை இந்த ஸ்லோகத்தால் உரைக்கிறார். காலை நாம் எழுந்திருக்கும் போதே பகவானின் திருநாமத்தை சொல்லுவது நன்மை பயக்கும். நாள் முழுவதும் நம்முடைய நாவு எத்தனையோ பேசப்போகிறது. அந்த பேச்சுகளை குறைப்பதே நலம் பயக்கும். பகவன் நாமங்கள் பாபங்களையெல்லாம் விலக்கும். நமக்கு இருக்கிற பயம், துன்பம், பொறாமை ஆகியவற்றையெல்லாம் மெதுமெதுவே கட்டுப்படுத்தும். நாமங்களை சொன்னால் நமக்கு சுகம் வளருகிறது. சொல்லுவதே இன்பமாக இருக்கிறது. இது அத்தனை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவர் ஆஞ்சநேயர். சாமான்யமா உலகத்தில் ஒரு கருத்துள்ளது. யார் பஜனை பண்ணி கொண்டிருப்பார்கள்? ஓ, அவர்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, வயதாகிவிட்டது, கோயில் குளம் என்று போய்க்கொண்டு ஆங்காங்கு ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் பஜனை பண்ணி கொண்டிருக்கலாம். நமக்கெல்லாம் வேலை பளு அதிகமாக இருக்கிறது, அதனால் நாம் பஜனை பண்ணுவதற்கு நேரம் இல்லாதவர்கள். இயலாதவர்கள் தானே பஜனை பண்ண வேண்டும். இயன்றவர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே அமைத்துக் கொள்ளலாம் என்கிற நினைவு வரலாம். அது தவறான அபிப்பிராயம். கருத்தே தப்பு. ஆஞ்சநேயரை விட சக்தி படைத்தவரா? ஆஞ்சநேயரை விட எடுத்த காரியத்தை சடக்கென சரியாக முடிக்கக்கூடிய சாமர்த்தியமா? அவ்வளவு இருந்தும் எப்போதும் ஏகாந்தத்தில் அமர்ந்து ராமநாமத்தையே ஜபித்துக் கொண்டிருக்கிறார். அவர் வேறேதும் முடியாததினாலே ராமநாமத்தை சொல்லவில்லை. ராமநாமம் அனைத்தையும் பண்ண வைக்கும் என்கிற உறுதியான நம்பிக்கையாலே கூறிக்கொண்டிருக்கிறார். நாமே அன்றாடம் 5 நிமிடங்களோ 10 15 எவ்வளவு நேரம் முடியுமோ ராமநாமத்தை கிருஷ்ணநாமத்தை சொல்ல வேண்டும். அதைத்தான் பார்வதி தேவிக்கு பரமசிவனார் உரைத்தார். எத்தனை முறை வேணுமோ சொல்லு தேவி, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம். பகவானுடைய 1000 திருநாமங்கள் சொன்னத்துக்கு சமம் ஓர் ராமநாமத்தை கூறினாள். அந்த ராமநாமமே தாரக மந்திரமாய் தன்னை எப்போதும் காக்கும் மந்திரமாய் ஆஞ்சநேயர் கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் முத்தியாலுப்பேட்டையில் பிரசன்ன ஆஞ்சநேயரை தரிசிக்க வந்துள்ளோம்.
பிரசன்ன சிரித்த முகத்தோடே, மகிழ்ச்சி ததும்பும் அதரத்தோடே, பேசத்துடிக்கும் கண்களோடே, மலர்ந்த முகத்தோட ஆஞ்சநேயர் உள்ளார். அந்த சுவாமியை பார்த்தேன், பிரசன்னமா இருக்கார். அப்படின்னா முகத்திலேயே மகிழ்ச்சி தெரிகிறது, திருப்தி தெரிகிறது. ஏன் எப்போதும் ஆஞ்சநேயர் பிரசன்ன முகமாக இருக்கிறார்? வாயார ராமநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் முகத்தில் அந்த அழகு வெளிப்படுகிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உள்ளூர திருப்தி, பொறாமை இல்லை, துன்பமில்லை, பயமில்லை. தன்னிடையே அது முகத்தில் தானே தெரியும். அதனால் தான் இவர் பிரசன்ன ஆஞ்சநேயராக உள்ளார். இந்த ஆஞ்சநேயரிடத்தே ஒரு சிறப்பு காண்கிறோம். இரண்டு கைகளையும் கூப்பிக் கொண்டிருக்கிறார். அதற்கு நடுவே கதையை பிடித்து கொண்டிருக்கிறார். சாதாரணமாக ஆஞ்சநேயர் தோளில் கதை பிடித்திருக்கலாம், கீழே பீடத்துக்கு பக்கத்தில் வைத்திருக்கலாம், அல்லது கீழேயே வைத்து விடலாம், இடது கையால் பிடித்து கொண்டிருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். ஆனா இங்கிருக்கும் ஆஞ்சநேயர் அப்படி அல்ல, நின்ன திருக்கோலத்தில் தான் உள்ளார். இதோ உற்சவரை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு கைகளுக்கு நடுவே இடுக்கிக் கொண்டு நடுவில் கதையை பற்றி கொண்டிருக்கிறார். இதுல ஒரு ரகசியமான அர்த்தம் உண்டு. ஆஜகாம முகூர்த்தேன எத்தர ராம சலக்ஷ்மணஹ உத்பபாத கதாபாணிஹி சதுர்பிஸ் சக ராட்சசைஹி ஏஷ சர்வாயுதோபேதா சதுர்பிஸ் சக ராட்சசைஹி. இதெல்லாம் ராமாயணத்தில் இருக்கிற ஸ்லோகம். விபீஷணன் ராமனே சரணம் என்று பற்ற ராவணனை விட்டு விட்டான். ராவணனை தவிர்த்து ராமனை நோக்கி போகப் போகிறான். அந்த சந்தர்ப்பம். அப்ப கிளம்பும் போது ஒரே ஒரு கதையை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டான். அந்த கதையோட தான் இக்கரைக்கு வந்தான். ஆனா அதை பார்த்த சுக்ரீவன் கூறுகிறான், அனைத்து ஆயுதங்களோடும் வருகிறான். ஏஷ சர்வாயுதோபேதா சதுர்பிஸ் சக ராட்சசைஹி ராட்சசோபேதி பஷ்யத்வம் அஸ்மான் ஹந்தும் நசம்சயா. நம்ம அத்தனை பேரையும் கொல்றதுக்குத்தான் அரக்கன் வருகிறான். குரங்குகளே ஜாகிரதையாக இருங்கள். ஆளாளுக்கு பெரிய கல்லையும் மரத்தையும் பிடுங்கிக் கொண்டு காத்திருங்கள். விபீஷணன் ஆகாயத்திலிருந்து கீழே இறங்கட்டும், உடனே அவனை கொன்றுவிட வேண்டியதுதான் என்று கூக்குரலிட்டான் சுக்ரீவன். எதனால்? அவன் ஒரு கதையைத்தானே தூக்கி வந்தான். ஏன் அனைத்து ஆயுதங்கள்னு சுக்ரீவன் பயப்படுகிறான்? ஒரு கதையோடு தான் வந்தான். ஆனா அந்த கதை இப்படி வைத்துக் கொண்டு வரவில்லை, இப்படி கீழே வைத்துக் கொண்டு வரவில்லை. கைகளை கூப்பிக் கொண்டு கூப்பிய கைகளுக்கு நடுவே வைத்துக் கொண்டு வந்திருக்கிறான். ஏன் அதனால் என்ன? ஓ, ராமனை பத்தின ரகசியம் தெரிஞ்சிருக்கு. யாரேனும் கைகூப்பினால் அதுதான் ராமனை சமாதானப்படுத்த வசப்படுத்த சிறந்த ஆயுதம்.
நாம ஏதான ஆயுதத்தை கையில் எடுத்துன்னு போனால் ராமன் வெட்டி வீழ்த்தி விடுவான். ஆனா ஆயுதங்களை கீழே புகட்டு கைகளை கூப்பி கொண்டு போனால் அஞ்சலி பரமாமுத்ரா க்ஷிப்ரம் தேவப்பிரசாதினி, அஞ்சலி செய்தால் உடனுக்குடன் பெருமான் வசப்படுகிறான். இந்த மர்மத்தை யாரோ விபீஷணனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டு கைகளையும் கூப்பிக்கொண்டு அதற்கு நடுவில் கதையை வைத்துக் கொண்டு வருகிறான். இந்த கூப்பின கையை பார்த்தாலே என் ராமன் தோத்துடுவனே, அதனால் அவனுக்கு என்ன நடந்துடுமோ என்ன பயப்பட்டான் சுக்ரீவன். அப்ப அதுலேருந்து தாம தெரிஞ்சுக்கிற உண்மை என்ன? கையை கூப்பி கொண்டால் அது சிறந்த ஆயுதம். அதற்கு நடுவே கதையை வைத்துக் கொண்டால் ராமன் அருள் புரிகிறான், நிகிரகிக்க மாட்டார், கோபிக்க மாட்டார். அதே விஷயத்தை தான் இந்த திருக்கோயிலில் ஆஞ்சநேயர் செய்து கொண்டிருக்கிறார். இரு கைகளையும் கூப்பிக் கொண்டு நடுவில் கதையை பற்றி கொண்டு இந்த அஞ்சலியே பெருமானுக்கு சிறந்த புஷ்பாஞ்சலி. நாம கை கூப்பினோம்னால் அந்த வணக்கமே அவனுக்கு சமர்ப்பிக்கப்படுகிற புஷ்பமாலை. இதை நம்மாழ்வாரே சாதிக்கிறார். பூசும் சாந்தி என் நெஞ்சமே, புனைந்த கண்ணி என்னுடைய வாசகம் செய் மாலையே, வான் பட்டாடை மகுதே, தேசமான வணிகலனும் என் கைகூப்பு செய்கையே, ஈசன் ஞாலமுண்டுமிழ்ந்த எந்த ஏகமூர்த்திக்கேன்னு திருவாய்மொழியில பாசுரம். நாம பெருமாளுக்கு ஆராதனை பண்றோமே, அதுக்கு நிறைய சாமகிரிகள் வேணும் இல்லையோ? முழம் முழமா புஷ்பம் வேணும், நிறைய பழங்கள்லாம் வேணும், தூபம் வேணும், தீபம் வேணும், கற்பூரம் வேணும், நெய் வேணும், திரி வேணும், எவ்வளவு வேணும். இதெல்லாம் இருக்கலாம், இல்லாத போகலாம். ஆழ்வார் இதுக்கெல்லாம் எங்க போவர்? பரம ஏழை, அவரால் எங்கேயும் போய் இதெல்லாத்தையும் சேமித்து கொண்டு வரவும் முடியாது. அதனால கையை கூப்பிட்டு சொல்றார், என் நெஞ்சந்தான் உனக்கு பூச வேண்டிய சந்தனம். நான் பாடு பாட்டா பாடிருக்கேனே, இந்த பாடல்கள் தான் உனக்கு சாத்தப்பட வேண்டிய பூமாலை. என் வாசகம் செய் மாலை, வான் பட்டாடை, என்னுடைய பாடல்களே நீ உடுத்தி கொள்ள வேண்டிய வஸ்திரமாக இருக்க வேண்டும். தேசமான வணிகலனும் என் கைகூப்பு செய்கை, நான் கைகூப்பு அஞ்சலி காட்டுறேனே, இதுவே உனக்கு ஆபரணங்களாக இருக்கட்டும் என்று என்ன அழகா சமர்ப்பித்து விட்டார். அதைத்தான் இங்க ஆஞ்சநேயரத்தில் தரிசித்துக் கொண்டோம். அஞ்சலி கைகூப்பினால் அதை பெருமான் சிறந்த திருவாபரணமாக ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆஞ்சநேயரை, பிரசன்ன ஆஞ்சநேயரை இப்படி மர்மம் தெரிஞ்சு கைகூப்பிட்டாரே, கைகூப்பிட்டதுனாலேயே ராமனை வசப்படுத்தினாரே, அந்த பிரசன்ன ஆஞ்சநேயரை முத்தியாலுப்பேட்டையில் தரிசித்துக் கொண்டோம். அவருடைய அருளோடே இனி அடுத்த சர்க்கம் பார்க்கலாம். சுந்தரகாண்டத்தில் 52வது சர்க்கம். ராவணனுக்கு வந்தது கோபம். உடனே ஹனுமானை தலையை வெட்டி விடுங்கள், கொன்று விடுங்கள் என்று ஆணையிடுகிறான். ஆனால் விபீஷணன் மறுத்து பேசுகிறான். தூதனாக வந்தவனை கொல்லுவது கூடாது.
தூதனை தண்டிக்க வேணுமானால் வேறு முறைகள் இருக்கின்றன, அதை கடைப்பிடிக்க வேண்டுமே தவிர தூதனை வெட்டக்கூடாது, தண்டனை கூடாது, கொல்லக்கூடாது. அது எவ்வளவு நீ குற்றம் புரிந்தவனாக இருந்தாலும் அந்த தூதனை விட்டு விடுவதே ராஜ தர்மத்துக்கு ஏற்புடையது என்று விபீஷணன் மறுத்து பேசுகிறார். முதலில் ராவணன் ஒத்துக்கொள்ளவில்லை, பிற்பாடு ஏற்றுக்கொண்டான். சரி, கொல்லவில்லை. ஓரொரு குரங்குக்கும் வால்ல தான் பெருமே, அதனால வாலில் நெருப்பு வைத்து விடுங்கள், அது கண்டு குரங்கும் வலிகில துடிக்கட்டும், எல்லாரும் பார்த்து பரிகாசம் பண்ணட்டும், இந்த குரங்குக்கு இதுவே சரியான தண்டனை என்று ராவணன் கூறப்போகிறார். கேட்போம். சதஸ்ய வச்சனம் ஸ்ருத்வா வானரஸ்ய மகாத்மனஹ ஆக்ஞாபயத் வதந்தஸ்ய ராவணஹ குரோதமூர்ச்சிதஹ. மிகுந்த கோபத்துக்கு சினந்த ராவணன் ஆணையிட்டான், இந்த அவல குரங்கை இதற்கு புத்தி புகட்ட வேண்டும், அதற்காக இதன் வாலில் நெருப்பு வைத்து விடுங்கள் என்றார். வதேதஸ்ய சமாஜ்ஞப்தே ராவணேன துராத்மனா நிவேதிதவதோ தௌத்தியம் நானுமேனே விபீஷணா. உடனே விபீஷணன் யோசித்தான். அந்த ராஜசபையிலிருந்த எல்லாருமே ஒத்துனுட்டார்கள், ஆமாம் இவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், கொன்றுவிட வேண்டும். ஆனால் வீடணன் மெதுவே பேசினான், தப்பாச்சே ராவணா, இப்படி செய்வது கூடாது. தம் ரக்ஷோதிபதிம் குருத்தம் தச்ச காரியம் உபஸ்திதம் விதித்வா சிந்தையாமாச காரியம் காரியவிதௌ ஸ்திதா. அவர் எவ்வளவு வேணும்னாலும் கோபப்படட்டும், என்ன காரியத்தை எப்படி செய்யலாம்னு நாம் தானே சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒருத்தர் கோபப்படுறாருங்கிறதுக்காக இல்ல நாம ஏதானு சொன்னா வள்ளுன்னு விழுவாருங்கிறதுக்காக சொல்லாம இருந்துட முடியுமா? நாம சொல்லணும். அதுக்கு மேல கோபப்பட்டா ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். பேசுகிறான். க்ஷமஸ்வ ரோஷம் தியஜ ராட்சசேந்திர பிரசீதமே வாக்கியமிதம் ஸ்ருணுஷ்வ வதம் ந குர்வந்தி பராவரஜ்ஞா தூதஸ்ஸ சந்தஹ வசுதாதிபேந்திராஹ. எப்பேற்பட்ட அரசனும் எவ்வளவு குற்றம் புரிந்தவனாக இருந்தாலும் தூதனை கொல்ல மாட்டான். இதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கிற ராஜநீதி. ராஜன் தர்ம விருத்தஞ்ச லோகவிருத்தேச்ச கர்ஹிதம். தர்மத்துக்கு எதிரானதாய் உலகத்தாலே இகழப்பட்டதாய் உனக்கு புகழை குறைக்கக்கூடியதான செயலை செய்யாதே. தவச்ச அசதிருஷம் வீர கபேரஸ்ய பிரபாபணம் தர்மஜ்ஞச்ச கிருதஜ்ஞச்ச ராஜதர்ம விசாரதா பராவரஜ்ஞோ பூதானாம் துவமேவ பரமார்த்தவித். ராவணா, நீ கற்காத கலையுண்டா? உனக்கு தெரியாத சாத்திரம் உண்டா? உனக்கில்லாத வீரமா? இத்தனை பெருமைகள் இருந்திருந்தும் தர்மம் அறிந்திருக்கிறாய். என்ன செய்தமோ அதற்கு பிரதி உபகாரத்தை அறிந்து வைத்திருக்கிறாய். ராஜதர்மம் உனக்கு தெரியும், உயர்ந்ததெது தாழ்ந்ததெதுன்னு தெரியும். இத்தனை இருக்கிறச்சு ஆராய்ச்சி பண்ணிப்பார். தூதனை கொல்லுவது தகாது. எதற்கு அந்த ஒரு தர்மத்தை மீற பார்க்கிறாய்? ஏற்கனவே சீதை அபகரித்து வந்ததே அதர்மம்.
அதற்கே என்ன பாடுபட போகிறாயோ தெரியாது. இனி மேலும் ஒரு அதர்மத்தை சேர்க்க வேண்டுமா? யுக்தாயுக்தம் வினிச்சித்ய தூததண்டோ விதீயதாம் ந பாபானாம் வதே பாபம் வித்யதே சத்ருதூதன. விபீஷணன் பேச்ச முடிக்கிறார். இவன் செய்தது சரியா தவறா, எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும், என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம் என்று ஆராய்ந்து விட்டு முடிவு செய் என்ன விபீஷணன் தன் பேச்ச நிறுத்தினார். ராவணன் உடனே பேசலுற்றான். பாவம் புரிந்தவர்களை கொல்லுவது பாவமாகாது. இந்த தூதனை கொன்னுட்டா தண்டனை கொடுத்துட்டா எனக்கு பாவம் வருதுன்னு சொன்னீர். பாபம் புரிந்தவர்களை கொல்லுவது பாபமே இல்லை. தஸ்மாதிமம் வதிஷ்யாமி வானரம் பாபகாரணம் அதர்ம மூலம் பகுதோஷயுக்தம் அனார்யஜுஷ்டம் வச்சனம் நிசம்ய உவாச்ச வாக்கியம் பரமார்த்த தத்துவம் விபீஷண புத்திமதாம் வரிஷ்டா. இப்படி உண்மையை புரிந்து கொள்ளாமல் தாம் பிடித்ததே சரி என்று பேசிக்கொண்டிருக்கும் ராவணனுக்கு விபீஷணன் மேலும் உபதேசித்தான். பிரசீத லங்கேஸ்வர ராட்சசேந்திர தர்மார்த்த தத்துவம் வச்சனம் ஸ்ருணுஷ்வ. நான் சொல்ற தர்மம் அர்த்தத்துக்கு பொருந்திய வாக்கியங்களை கேள். தூதாக ந வத்யாக சமயேஷு ராஜன் சர்வேஷு சர்வத்திர வதந்தி சந்தஹ. எந்த கொடிய சந்தர்ப்பம் வந்தாலும் எத்தனை நிர்பந்தம் வந்தாலும் தூதர்கள் கொல்லப்படக்கூடாது என்றுதான் ராஜதர்மம் கூறுகிறது. ந தூதவத்யாம் பிரவதந்தி சந்தஹ தூதஸ்ய திருஷ்டா பகவோஹி தண்டாக. அப்ப ராவணனுக்கு இப்படி அபிப்பிராயமா இருக்கணும், அவனை கொல்லக்கூடாதுன்னால் வேற என்ன தண்டனை கொடுக்க? அதுக்கு விபீஷணன் பதில் சொல்றார். நிறைய சொல்லப்பட்டிருக்கே, தூதனாக வந்தவன் குற்றம் புரிந்தால் அவன் பேசுறதை தவிர வேற ஏதேனும் செய்தால், சண்டையிட்டாலோ ஆட்களை கொன்றாலோ கண்டிப்பா அவனுக்கு வேற தண்டனைகள் கொடுக்கணும். எவை? வைரூப்பியம் அங்கேஷு, அங்கங்களை வெட்டி விடுதல், கசாபிகாத்தவ் கசையடி கொடுத்தல், மௌண்டியன் ததா தலையை மொட்டையடித்து விடுதல், லக்ஷண சன்னிபாதா உடம்பில் குறி அடையாளங்களை இட்டு அனுப்பிவிடுதல். ஏதான் ஹி தூதே பிரவதந்தி தண்டான் வதஸ்து தூதஸ்ய நதஹ ஸ்ரோதோஸ்தி. இதை தவிர மற்ற தண்டனை கிடையாதே, கொலை தண்டனை தூதனுக்கு கிடையாதே, புரிந்து கொள். ஆகவே இவனை விட்டுவிடு, இவனுக்கு வேறு தண்டனை கொடுப்போம் என்று விபீஷணன் கூறினான். ராவணன் என்ன பதிலுரைக்கிறான்னு பார்ப்போம்.